குறுகிய காலத்தில் தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியுள்ளார் கேரளாவைச் சேர்ந்த ரேப் பாடகர் வேடன். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இலங்கை தமிழரான தாய்க்கும் கேரளாவைச் சேர்ந்த முரளி என்பவருக்கும் திருச்சூரில் பிறந்தவர்தான் வேடன் என்கின்ற ஹிரந்தாஸ் முரளி. மற்ற இளம் பாடகர்களைப் போலவே இவரும் தாமாகவே ரேப் பாடல்களை எழுதி பாடி தனி இசை தொகுப்புகளாக யூடியூபில் பதிவிட்டுக் கொண்டிருந்தார். கேரளாவில் வளர்ந்த இவருக்கு சிறுவயது முதலே பாடல் மற்றும் இசை மீது அதிக ஆர்வம் இருந்ததாம். அதனால் தொடர்ந்தும் கவிதை எழுதுவது, தமிழை பாடல்களாக்கி மலையாளத்தில் எழுதி பாடுவது என தன் கலை பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இயற்பெயர் ஹிரந்தாஸ் என்றாலும் சிறுவயதில் ஆற்றில் மீன்பிடிக்கச் செல்லும் போது மீன் அம்புகளை சரியாக குறிபார்த்து எறிவாராம். அப்போது நண்பர்கள் விளையாட்டாக சூட்டிய பெயர்தான் வேடன். இந்த பெயர்தான் இப்போது பரவலாக குறிப்பிடப்படுகிறது. பொருளியல் சூழல் காரணமாக கட்டுமான துறையில் கூலி வேலை செய்தபடியே மாலை வேளையில் பாடிக்கொண்டிருந்த வேடனுக்கு திரைப்பட தொகுப்பாளர் பி. அஜித்தின் அலுவலகத்தில் உதவியாளர் வேலை கிடைக்க அங்குதான் டூபக் ஷகூர், எமினெம், அறிவு போன்ற ரேப் பாடகர்களின் பாடல்கள் இவருக்கு அறிமுகமாயின. அந்த பாடல்களில் உள்ள வலியும் உணர்ச்சியும் தம்மை தாம் சார்ந்த வரலாறு நோக்கியும் போர் பாதிப்பு உள்ளிட்ட அடக்குமுறைகள் குறித்து அறிந்து கொள்ளவும் வழி செய்ததாக சொல்கிறார் இவர். சாதி, வர்க்க, மத அடக்குமுறைகளுக்கு எதிராக வாய்ஸ் ஆஃப் the voiceless என்ற தலைப்பில் ஜூன் 2020 இவர் வெளியிட்ட முதல் தனி இசை பாடலுக்கு பிறகு வேடன் என அனைவருக்கும் அறிமுகமாகி பாடகராகிவிட்டார். அவரது புரட்சி கருத்துக்கள், வசீகர குரல் ஆகியவற்றை அடக்குமுறைக்கு எதிரான பாடல்களை எளிதில் மக்களிடம் கொண்டு சேர்த்தன. பலஸ்தீனம் முதல் அமெரிக்காவில் தாக்கப்பட்ட கருப்பின பெண் வரை சமூக அடக்குமுறைக்கு எதிராக உறுதியுடன் தெளிவாக குரல் கொடுக்க தொடங்கினார் வேடன். பாலியல் தொல்லை, போதைப் பொருள் வைத்திருந்தது என சில வழக்குகளில் சிக்கினாலும் அவருக்கான மவுசு குறையவில்லை என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.